கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் யானை தந்தம் விற்பனை செய்யப்படுவதாக வனத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் இன்று செட்டிகுளம் பகுதியில் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது அவ்வழியாக சென்ற கார் ஒன்றை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் 2.3 கிலோ எடை கொண்ட யானை தந்தம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அந்த யானை தந்தத்தை வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக தூத்துக்குடியைச் சேர்ந்த புதியவன், நாகர்கோவிலைச் சேர்ந்த முத்துரமேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் நாகர்கோவிலில் உள்ள வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் யானை தந்தம் கடத்தலில் வனத்துறையினர் முதற்கட்ட விசாரணை நடத்தியதில் கேரளாவில் காட்டில் இறந்து கிடந்த யானையிடம் இருந்து வெட்டி கடத்தப்பட்டது என்பது தெரியவந்தது. யானை தந்தம் பறிமுதல் செய்த வனத்துறையினர் கடத்திய இருவரை கைது செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய முக்கிய குற்றவாளிகள் இருவரை தேடி வருகின்றனர்.